இன்றைய நாளிலும் நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்ட வேத வசனம் சத்தியத்தை நாம் தியானிக்கலாம். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 34வது வசனம். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 34வது வசனத்தை எடுத்தவங்க வாசிங்க.
ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள். நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும். அந்த நாளுக்கு அதினதின் பாடு போதும்.
அடுத்த எது போதும்னு ஆண்டவர்கிட்ட கேட்கணும்?
பாடு.
பாடு. ஆண்டவரே போதும் ஆண்டவரே. எந்த பாடு? அதான் ரொம்ப முக்கியம். பாடு நிறைய விதத்துல இருக்கு. நாமளே போய் சிக்கி கொண்டு பாடுகளை உருவாக்கி கொள்ற ஒரு விதம் இருக்கு. பாவத்தின் நிமித்தம் போய் பாடு, அது நிமித்தம் தண்டிக்கப்படும் போது சிக்ஷிக்கப்படும் போது வருகிற பாடுகள் இருக்கு. இன்னொரு விதத்துல ஒரு பாடுகள் இருக்கு. அந்த பாடுதான் எனக்கு போதும் ஆண்டவரேன்னு ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஏன்னா அந்த இருக்கிற அந்த நாளுக்குரிய அதினதின் பாடு போதும். ஆண்டவர் நம்முடைய வாழ்வில சில நேரங்களில் நாம் ஆண்டவரை உறுதியா பிடித்துக் கொள்வதற்கும் தேவ கரத்திலிருந்து நன்மை பெற்றுக் கொள்வதற்கும் சில நேரங்களில் நம்முடைய பாடுகள் வருவது உண்டு. நம்மை உறுதியா இருப்பதை, நம் ஆண்டவர்களை பற்றுதலாய் இருப்பதை அது நிரூபிப்பதற்காக சில நேரங்களில் பாடு வரும். அந்த பாடுகள் தான் நமக்கு பலன் உள்ளது. எந்த பாடு போதும் நம்ம பார்க்கணும். ஏன்னா பாவத்து நிமித்தம் வருகிற பாடு என்றால் நம் மனம் திரும்பினாதான் அந்த பாடு மாறும். ஆனா எந்த பாவமே செய்யாமல் நாம் பாடுகளை அனுபவிக்கிறோம் என்று சொன்னால் அது கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற பாடு. அந்த பாடு மட்டும் போதும். ஏனென்றால் அதுதான் நமக்கு பலனை தரும். விளங்குதா?
ஆமாண்ணா.
ஆண்டவரே, என் வாழ்க்கையில எத்தனையோ விதமான பாடுகள் வந்திருக்கு. ஆனா எந்த பாடு மாத்திரம் என் வாழ்க்கையில அனுமதிங்க, உம் நிமித்தம் வருகிற பாடுகள், நான் கிறிஸ்துவை பிடித்துக் கொள்வதனால் வருகிற பாடுகள். ஏன் அந்த பாடு மட்டும் போதும்னு ஆண்டவர்கிட்ட கேட்கணும்? அதுதான் எனக்கு மிகுந்த பலனை கொடுக்கும். வழங்குதா வழங்கலையா?
ஆமாண்ணா.
எந்த பாடு எனக்கு இந்நாளிலும் இனி வரக்கூடிய காலங்களிலும் இனி வரக்கூடிய வாழ்விலும் எனக்கு பலனை தருகிறதோ அந்த பாடுகள் மட்டும் எனக்கு போதும் ஆண்டவர், அந்த பாடுகள் மட்டும் என் வாழ்க்கையில அனுமதிங்க ஆண்டவர்னு சொல்லி கேட்கணும். அதுக்கு இன்னும் ஆதாரமான வசனத்தை எடுத்தோம்னா நமக்கு சுலபமாய் புரியும். ரோமர் 8ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை வாசிங்க. ரோமர் 8ஆம் அதிகாரம் 17.
நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரருமாமே. கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படி ஆகும்.
அழகான ஒரு சத்தியத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். நாம் பிள்ளைகளானால் சுதந்திரமாமே. நாம் பிள்ளைகள் என்றால் அவருடைய சுதந்திரமா இருக்கிறோம். தேவனுடைய சுதந்திரம் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரமாமே. கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடைய கூட பாடுபட்டால் அப்படியாகும். அப்போ தேவனிடத்திலிருந்து எனக்கு சுதந்திரம் வேணுமானால், தேவனிடத்திலிருந்து எனக்கு பங்கு வேணுமானால், ஆண்டவர் நிமித்தம் வருகிற பாடுதான் நமக்கு வேணும். விளங்குதான் விளங்கலையா?
ஆமாங்க.
அந்த பாடுகளுக்கு தான் பலன் உண்டு. உலகத்துக்குள்ள ஒன்றும் உறவாததுக்காக நாம் போய் போராடி பாடுபடக்கூடாது. எனக்கு பின்னாட்கள் எனக்கு பலனை தருமான்னு பார்க்கணும். ஆண்டவர் இந்த பாடுகள் என்ன, நான் எனக்கு நீங்க பலன் தருவீங்க, அதை சகிக்கிறதுக்கு எனக்கு பலன் தருவீங்க, பின்னாளில் அதை அனுபவிக்கிறதுக்கும் பலன் தருவீங்க. விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணா,
கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற பாடுகள் வந்து சகிக்கவும் பலன் கிடைக்கும். புரியுதா புரியலையா?
புரியுது.
பின்னாளிலும் பலன் கிடைக்கும். அதான் முக்கியம். அதுதான் அந்த பாடு போதும். பலன் பலன் அதான் முக்கியம். பின்னாளில் பலன் கிடைக்கணும்னா ஆண்டவர் நிமித்தம் வருகிற பாடுகள் தான் நமக்கு வேணும். ஏன்னா அந்த பாடுகள் அதனால எப்படி இருக்கும்? அந்த பாடுகளை குறித்து பாத்தீங்கன்னா பவுல் சொல்றாரு, கிறிஸ்து நிமித்தம் வருகிற பாடு எப்படி இருக்கும் தெரியுமா? ஏன் கிறிஸ்து நிமித்தம் வருகிற பாடு எனக்கு போதும்னு நான் சொல்லணும்? 2 கொரிந்தியர் 12வது அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசிங்க. 2 கொரிந்தியர் 12:10.
அந்தபடி நான் பலவீனமாய் இருக்கும்போதே பலமுள்ளவனாய் இருக்கிறேன். ஆகையால் கிறிஸ்துவ நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கண்களிலும் நான் பிரியப்படுகிறேன்.
விளங்குதா உங்களுக்கு?
ஆமாண்ணா.
அந்தபடியே நான் பலவீனமாய் இருக்கும் போதே பலம் உள்ளவனாய் இருக்கிறேன். ஆகையால் கிறிஸ்துவின் நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கங்களிலும் நான் பிரியப்படுகிறேன்.
நான் பிரியப்படுகிறேன். எப்படி முடியும்? ஏன்னா தேவ பலன் நம்மை தாங்கும். விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
ஆண்டோடைய பலன், அதுக்கு தான் கிறிஸ்து நிமித்தம் ஒரு பாடு போதும். மற்ற பாடு வந்து நமக்கு நன்மையும் தராது, நம்மளை கிறிஸ்துக்களையும் வளர விடாது, பலனும் இருக்காது. நம்ம எந்த பாடுகளும் நிறைய நேரத்துல மொத்தத்துல எந்த பாடுமே வேண்டாம்னு ஆண்டவர்கிட்ட கேட்கிறோம். அப்படித்தானே? கேட்கறது சரியா தவறா?
ஆமாண்ணே.
எந்த பாடுமே எனக்கு வேண்டாம் ஆண்டவரே, எனக்கு பலனை தருகிற பாடுனா ஓகே தானே?
ஆமாண்ணே.
உண்மையா இல்லையா? விளங்குதா உங்களுக்கு?
ஆமாண்ணே.
ஏன்னா பலன் தருகிற பாடுகள் என்றால் நீ பாடு உன் வாழ்க்கையில வரும்போது பலன் கிடைக்கும். எப்படி யோசிச்சு பாருங்களேன். அதுக்குதான் இப்போ வாசித்த அந்த வேத பகுதி மூலமா சொல்ல முடியுது. பவுலுடைய வாழ்க்கையில பாருங்க, பாடு வந்தா உலக மனுஷனுடைய ஒரு இயல்பு என்னது? ஒரு பாடு, ஒரு பிரச்சனை நம்ம வாழ்க்கையில வரும் பொழுது கவலை வரும், இது வேண்டான்னு தோணும், இந்த பிரச்சனை எனக்கு வேண்டான்னு தோணும். அப்படித்தானே?
ஆமாண்ணே.
ஆண்டவர்கிட்ட கேட்கறது அதான், ஏசப்பா அந்த பிரச்சனையிலிருந்து எப்படியாவது விடுதலை தாங்கன்னு. ஆனா இவர் என்ன சொல்றாரு? அந்த வசனத்தின் முடிவு, இப்ப வாசித்த வசனத்தின் முடிவு என்ன சொல்லுது?
பாடுகள்ல பிரியப்படணும்.
பிரியப்படுகிறேன். எப்படி சொல்ல முடியும்? இப்ப ஆண்டவர் தருகிற நன்மை நிமித்தம் நான் ஆண்டவருக்குள்ள பிரியப்படுகிறேன்னு சொல்லலாம். ஆனா ஆண்டவர் நிமித்தம் வருகிற பாடுகளை எப்படியா நான் பிரியப்படுவேன்? அதுதான் தேவ பலன். அந்த பாடுகள் எனக்கு போதும் ஆண்டவரே, வேற எந்த பாடும் என் வாழ்க்கையில என்ன செய்யக்கூடாது, எனக்கு வரக்கூடாது. ஏன்னா அந்த மற்ற பாடுகள் எனக்கு அது ஒன்றுக்கும் உதவாது, புரோஜனப்படாது. உம் நிமித்தம், உமோடு வாழுகிறது நிமித்தம், உமக்காக வாழுகிறது நிமித்தம், ஒருவேளை அது நிமித்தம் ஒருவேளை நிந்தைகள் அவமானம் வருமானால் அதை என்னுடைய வாழ்க்கையில போதுமானதா இருக்கட்டும். ஏன்னா அந்த பாடுகளை ஜெயிக்கிறதுக்கு எனக்கு வழி தருவீங்க, ஜெயித்த பின்பும் பலனையும் தருவீங்க. விளங்குதா விளங்கலையா?
ம்.
அது இந்த கிறிஸ்து நிமித்தம் வருகிற பாடுகள் போதும்.
ஆமாண்ணே.
ஏன்னா நம்ம பாடுகள் இந்த பூமியில இருக்கும் பொழுது கிறிஸ்துவின் நிமித்தம், ஆண்டோடைய வசனம் தெளிவா சொல்லுது, ஆண்டியும் அவருடைய தீர்மானத்தினுடைய வாழ தேவனுக்கு பிரியமா நடக்கிறவர்கள் என்ன செய்யப்படுவார்கள் போட்டிருக்கு, துன்பப்படுத்தப்படுவார்கள் இல்லையா?
ஆமாண்ணே.
எந்த இடத்துல வேணாலும் சில நேரத்துல. ஆனா அந்த பாடு நம்முடைய வாழ்க்கையில ஒன்று நம்மளை என்ன செய்ய முடியாது, சேதப்படுத்த முடியாது. அதனாலதான் கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற பாடுகளை நம்ம அப்ப நம்ம அதுல தைரியமா இருப்போம். எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரை குறையே சொல்ல மாட்டோம். அதனாலதான் ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு தெளிவா இன்னைக்கு சத்தியத்தை கற்றுக் கொடுக்கிறார். அந்த சத்தியத்தை நம்ம நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லியும் ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவே ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்துல நம்ம காத்திருக்கிற அவருடைய பிள்ளைகளாகிய நாம் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லியும் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். இன்னொரு வசனம் கூட வாசிங்களேன். 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிங்க. 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 12வது வசனம்.
அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவபக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள்.
விளங்குதா?
ஆமா.
ஆண்டவரை தேடுற என் வாழ்க்கையில பாடு வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அப்படி தெரிஞ்சா பவுல் அழகா சொல்லியிருப்பார்ல, ஆண்டவருக்குள்ள வாழ்ந்தாச்சுன்னா பாடே வராதுன்னு சொல்லியிருக்கலாம்ல. அதனால பவுல் என்ன சொல்றாரு பிலிப்பியர்ல, எனக்கு வாழ்ந்திருக்கவும் தெரியும்
தாழ்ந்திருக்கவும்
சார்ந்திருக்கவும் தெரியும் சொல்றாரா இல்லையா?
ஆமாண்ணே.
அப்போ நம்முடைய கிறிஸ்துக்குள்ளான வாழ்க்கையில நிறைவும் வரும், குறைவு வரும். ஆனா எதுவும் என்ன செஞ்சிடக்கூடாது, தேவனை விட்டு பிரிக்க கூடாது. அப்போ கிறிஸ்துவ நிமித்தம் வருகிற பாடுகள் என்னை தேவனை விட்டு பிரிக்காது. மற்றபடி வருகிற பாடுகள் எல்லாம் நம்ம தேவனை விட்டு பிரித்து விடும். அதனாலதான் இந்த பாடுகள் எனக்கு போதும். ஒன்று, எனக்கு பலன். என் வாழ்வில ஒரு பாடு வருது என்று சொன்னால் அந்த பாடுல எனக்கு பலன் வேணும், அதை சகிக்கிறதுக்கு பலன் வேணும். அதுக்கு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் பவுல். கிறிஸ்து நிமித்தம் வருகிற எல்லா நிந்தை, அவமான, நெருக்கடி எல்லாவற்றிலும் நான் பிரியப்படுகிறேன். நல்ல ஒரு அதே நேரத்துல பின் நாட்களில அது எனக்கு பலனை தர வேண்டும், நன்மையை தர வேண்டும். அப்படி ஒரு பாடு என் வாழ்க்கையில வருதுன்னா ஓகே. அது எப்போ வரும், எது நிமித்தம் வரும்? ஆண்டவருடைய பிள்ளையா நீ வாழும் போது வரும். புரியுதா புரியலையா? வார்த்தை தெளிவா சொல்லி கொடுக்குது. ஏன்னா இன்னைக்கு நன்மை மாத்திரம் சொல்லி கொடுத்துட்டு போயிட்டு இருக்கிறதுனால சில நேரங்கள்ல ஆண்டவர் நிமித்தம் பாடு வரும்போது நிறைய பேர் விலகி செல்லுறாங்க. நிறைய பேர் கர்த்தருக்குள்ள முழுமையா நிக்க முடியாம விழுந்து போறாங்க. ஏன்? நான் ஆண்டவரை உண்மையா தானே நான் தேடுனேன், ஆண்டவருக்கு பிரியமா தானே தேடுனேன், ஆண்டவர் வழியில தானே நடந்தேன், பெரிய ஏன் என் வாழ்க்கையில இந்த பாடு? ஆண்டவர் சொல்ல, நீ தேவனுக்கு பிரியமாய் நடக்கும் பொழுது உன் பாடு வருகின்றால் அதை தாங்கி செல்வதற்கும் அதை தப்பி செல்வதற்கும் பலனோ பின் நாட்களில் அது உனக்கு நன்மையுமாக மாற்றி ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில கொடுப்பார். அந்த பாடுகள் தான் ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே இது போதும் ஆண்டவரே, மற்ற எந்த பாடுகளையும் என் வாழ்க்கையில வேண்டாம், இந்த ஒரு பாடு உம் நிமித்தம் வருகிற பாடுகள் மட்டும் போதும். ஏனென்றால் அதுதான் எனக்கு பலனை தரும். 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை வாசிங்க. 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 14வது வசனம்.
மேலும் ஆதாம் வஞ்சிக்கப்படவில்லை, ஸ்திரீயானவளே வஞ்சிக்கப்பட்டு மீறுதலுக்கு உட்பட்டாள்.
1 2:14 தானா? 1 தெசலோனிக்கேயர் 2:14 தானா? 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 14வது வசனம்.
அதுல கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க. எப்படி எனில்,
எப்படியெனில் சகோதரரே, யூதேயா தேசத்தில் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளான தேவனுடைய சபைகளை நீங்கள் பின்பற்றினவர்களாகி, அவர்கள் யூதராலே எப்படி பாடுபட்டார்களோ அப்படியே நீங்களும் உங்கள் சுய ஜனங்களாலே பாடுபட்டீர்கள்.
ம் ம் விளங்குதா?
ஆமாண்ணா.
கூட உள்ளவங்கள பாடு வரும். நீ ஆண்டுடைய பிள்ளையா இருக்கும் பொழுது நம்மள நிறைய நேரத்துல புறக்கணிக்கவங்க இருப்பாங்க. நம்ம கூட நம்மளை வச்சு ஆதாயம் இருக்கும் வரைக்கும் நம்மளை பயன்படுத்துவாங்க. நம்மளை குறித்த காரியங்கள் அவங்களுக்கு தேவையில்லைன்னு வச்சுக்கோங்க, நம்மளை உடனே தூக்கி வச்சிருவாங்க. புறக்கணிக்கப்பட்ட நிலைமை, ஒரு ஒதுக்கப்பட்ட ஒரு நிலைமை. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறாரு, அதான் அந்த வசனம் தெளிவா சொல்லுகிறது பாருங்க, அவர்கள் யூதராலே எப்படி பாடுபட்டார்கள் அப்படியே நீங்களும் உங்கள் சுய ஜனங்களாலே பாடுபட்டீர்கள். பாடுகள் வருவது அவசியம், ஆனா எந்த வகையான பாடுங்கிறது ரொம்ப முக்கியம். புரியுதா புரியலையா?
ஆமாண்ணா.
பாடுகள் வருவது அவசியம், அது எதுங்கிறது முக்கியம். புரியுதா?
ஆமாண்ணா.
ஏன்னா பாடே வரக்கூடாது நம்ம சொல்ல முடியாது. அது எது எது என்பது முக்கியம். நிறைய நேரத்துல அதை நம்ம தெரிவது கிடையாது. பாடு அவசியம், ஆனா அது எது, கிறிஸ்து நிமித்தம் வருகிற பாடா பாவத்தை நிமித்தம் வருகிற பாடாங்கிறத பார்க்கணும். ஆண்டவர் நிமித்தம் வருகிற ஆண்டரை தர்ற எனக்கு ஏன் பாடு வந்து நம்ம சொல்லவே கூடாது. அது வந்தாதான் அதுல தேவ பலனும் கிடைக்கும், தேவன் தருகிற நன்மையும் எனக்கு பின் நாட்கள்ல அது கிடைக்கும். அதே போல 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் வாசிங்க. 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசிங்க.
ஏனெனில் தேவன் மேல் பற்றுதலாய் இருக்கிற மனசாட்சி நிமித்தம் ஒருவன் அநியாயமாய் பாடுபட்டு உபத்திரவங்களை பொறுமையாய் சகித்தால் அதுவே பிரீதியாயிருக்கும்.
எந்த பாடு முக்கியம், அதைத்தான் இன்னைக்கு ஆண்டவர் சொல்ல. ஏனெனில் தேவன் மேல் பற்றுதலாய் இருக்கிற மனசாட்சி நிமித்தம் ஒருவன் அநியாயமாய் பாடுபட்டு உபத்திரவங்களை பொறுமையாய் சகித்தா அது நீ பாவம் அவனுடைய காரணமே இல்லாம நீ பகைக்கப்படுறியா, காரணம் இல்லாத பாடு. புரியுதா புரியலையா?
ஆமாண்ணா.
எதுக்கு இந்த பாடுன்னு எனக்கே எனக்கு கண்டே பரவாயில்ல, அந்த பாடுக்கு பலன் உண்டு, காரணமே இல்லை. அதான் சொல்ல அந்த வசனம் தெளிவா சொல்லப்படுது, அநியாயமாய் பாடுபட்டு. அதே போல அதே இதுல 21ஆம் வசனத்தை பாருங்க.
இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள். ஏனெனில் கிறிஸ்து உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின் வைத்து போனார்.
இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கீங்க. அழைப்பு எதுக்கெல்லாம் இருக்கு புரியுதா?
ஆமாண்ணே.
இந்த அழைப்பு நமக்கும் உண்டு. கிறிஸ்துவை பின்பற்றுகிற, கிறிஸ்துவை சார்ந்திருக்கிற நமக்கும் ஆண்டோடைய வார்த்தை தெளிவா சொல்லுகிறது, இது ஒரு அழைப்பு. ஏன்னா உனக்கு நன்மை வரணும், தேவ பலனும் கிடைக்கணும். பவுல் சொல்றாங்களே, இதுல எல்லாத்தையும் நான் பிரியப்படுது. இன்னைக்கு யாராவது நம்மளால சொல்ல முடியுமா, என் பாடு இருக்கு அதனால நான் சந்தோஷமா அதை வரவேற்கிறேன்னு யாராவது சொல்றோமா? சொல்ல முடியல. ஏன்னா அது எல்லாம் உலகத்துல வருகிற பாடுகள், கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற பாடுகள் என்னை சந்தோஷப்படுத்தும். யாருனாலும் என்ன சொல்லட்டும், இது நிமித்தம் எனக்கு நன்மை வரும். ஒரு தைரியத்தை ஆண்டவர் கொடுக்கறதை நம்ம பார்க்க முடியும். அதனாலதான் அதை தான் ஆண்டவர் சொல்றாரு, இதே போல நீங்கள் இதற்காக அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள், ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார். நல்லா கவனிக்கணும். பாடு இல்லாத வாழ்க்கை நீ சரியில்லாத வாழ்க்கை. அதான் ஒரு காரியத்தை நம்ம தெரிஞ்சிடணும். நம்ம போகிற வழியில எனக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னா அது உன் வழியில நீ போகல, வேற யாரோருடைய வழியில நீ போயிட்டு இருக்கிறன்னு அர்த்தம். உனக்கு ஆண்டவர் உருவாக்கும் போது இப்ப நல்லா யோசிச்சு பாருங்களேன், ஒரு ஒத்தையடி பாதை இருக்கு, அதுல மக்கள் அநேகர் போயிட்டு இருக்கும் போதுன்னா எந்த இதுவும் இல்லை, நீ விறுவிறு நடந்துருவ. புதுசா ஒரு இடத்துல முள்ளு இடத்துல நீ ஒரு வழிய உண்டு பண்ணி போகணும்னா அதுல நிறைய சிரமமா கஷ்டப்பட்டு தான் நீ போகணும், அப்படித்தானே?
ஆமாண்ணே.
புதுசா உருவாக்க போற வழிக்கும் ஏற்கனவே இருக்கிற வழிக்கும் போகும்போது ரெண்டுக்கும் வித்தியாசம். ஏற்கனவே உள்ள வழியில நீ சுலபமா போயிருவ. ஆனால் உனக்குன்னு நீ ஆண்டவர் உருவாக்கப்பட்ட வழியில இருக்கும்போது சில நேரங்கள்ல பாடுகள் வரும். சில நேரங்கள்ல அது என்ன செய்யும், சரியான பாதையை உருவாக்கி நீ வழியை நீனே அந்த என்ன செய்ய வேண்டியிருக்கு, அதை சரிப்படுத்த வேண்டியிருக்கு. அப்ப ஆண்டவர் அதைத்தான் நம்மளுடைய வாழ்க்கையில கற்றுக் கொடுக்கிறான். உன்னுடைய அழைப்பின்படி நீ போகும்போது உன் வாழ்க்கையில இந்த பாடுகள் அவசியம். இது நான் என் வாழ்க்கையில உங்களுக்கு முன் மாதிரியா வச்சுட்டு போயிருக்கிறேன். நீ என் நிமித்தம், நான் ஆண்டவர் சொல்றாரு, நான் உன் நிமித்தம் நான் பாடுபட்டேன், அப்படிதானே? அப்படித்தானே சொல்லப்படுது.
ஆமாண்ணே.
தேவன் நம் நிமித்தம் பாடுபட்டார், அப்படித்தானே? உண்மையா இல்லையா?
உண்மைதானே.
தேவன் நம் நிமித்தம் பாடுபட்டார். நாம
ஆண்டவர்
கிறிஸ்துவுக்காக நீ ஓடும் பொழுது அது கிறிஸ்துவின் நிமித்தம் பாடு வரணும். புரியுதா உங்களுக்கு?
ஆமாண்ணே.
நல்லா கவனிங்க, ஆண்டவர் வார்த்தை அதை தான் சொல்லுது. தேவனை நீ சார்ந்து வாழ்றதுனால, ஆண்டவருக்கு நீ பிரியமா வாழ்கிறதுனால ஒருவேளை பாடு வந்துச்சுன்னா அது நன்மையான ஒரு பாடு, அது உன் வாழ்க்கையில நன்மையை தரும். ஏன்னா ஆண்டவர் நமக்காக பாடுபட்டார், நாம அவருக்காக வாழ்வதனால பாடுபடணும். சரிதானா?
ஓகேண்ணே.
அவருக்காக வாழுவதினால், அதான் முக்கியம். நாம் அவருக்காக வாழுவதினால் பாடுகளை படணும். தேவன் நம் நிமித்தங்கும் போது நம்முடைய பாவத்துக்காக பாடுபட்டார், அப்படிதானே?
ஆமாண்ணே.
நாம அவருக்காக வாழ்வதனால நம் பாடுகளை சந்திக்கணும். அதுதான் சொல்லு, நான் தான் அந்த வசனம் சொல்லுது, ஏனெனில் கிறிஸ்து உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின் வைத்து போனார். நான் ஆண்டவருடைய பிள்ளையை வாழும்போது, அதான் கிறிஸ்துவின், பவுல் சொல்றாருல, கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற நிந்தையிலும் அவமானங்களிலும் நான் படுறேன். ஆண்டவருக்காக நான் வாழுகிறதுனால எனக்கு பாடுகிறதுனா நான் அதுல பிரியப்படுகிறேன். அந்த பாடு எனக்கு தேவை, அது எனக்கு போதும் ஆண்டவரே, வேற எந்த பாடுகளிலும் நான் விழுந்து கிடக்காதபடி என்னை காத்து கொள்ளுங்க. புரியுதா உங்களுக்கு?
ஆமாண்ணே.
அதே போல 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசிங்க. 1 பேதுரு 3:14.
நீதி நிமித்தமாக நீங்கள் பாடுபட்டால் பாக்கியவான்களாயிருப்பீர்கள். அவர்களுடைய பயமுறுத்துதலுக்கு நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருந்து.
ரைட். நீதி நிமித்தமாக நீங்கள் பாடுபட்டால் பாக்கியவான். அதான் சொல்லமுல, காரணமே இல்லாம நீ ஆண்டவருக்காக ஓடுறதுனால நீ பாடுபடுறியா, நீ பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. பாக்கியவான். ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுக்கிற வேதவசனப்படி ஆண்டவர் கேட்கணும். ஆண்டவர் சமூகத்துல முதல்ல பாவம், நம்முடைய ஆத்துமா பாவத்துல கட்டப்பட்டிருக்கும், அதுல விடுதலை பெறணும்னா எனக்கு ஆண்டவர் நம்முடைய தயவு போதும் என்று சொல்லி கேளுங்க. ஏன்னா தயவு ஆத்துமாவை விடுதலை பண்றதற்கு, தேவ தயவு நம்முடைய ஆத்துமாவை விடுதலை பண்ணுவதற்கு அது முதல் முன் மாதிரியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுதான் நம்ம கொடுப்போம். தேவ தயவு நிமித்தமே நம்முடைய ஆத்துமா சிறையிருப்பிலிருந்து விடுவிக்கப்படும். அது சத்தியத்தின் மூலமா ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். இன்றைக்கு இரண்டாவது நாளாக ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுக்கிறது பாடு போதும் என்று சொல்லி கேட்கணும். முதல்ல தயவு போதும், இப்பொழுது பாடு போதும். எந்த பாடு? கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற காரணம் இல்லாத ஒரு பாடு. ஏன்னா அது என் பின் நாட்கள்ல நன்மை தரும். ஏன் அது மாத்திரம் போதும் கேட்கணும்னா, பரலோக ராஜ்யத்திலே எனக்கு பலனை தரணும், இனி உள்ள வருகிற காலங்களே எனக்கு நன்மை தரணும்னா அந்த பாடுதான் எனக்கு பலனை பெற்று தரும். அந்த பாடுதான். ஏன்னா ஸ்கூல்ல காலேஜ்ல பிள்ளைங்க படிக்கிறாங்கன்னா முழுவாண்டு எக்ஸாம் எழுதுறாங்க. ஃபைனல் எக்ஸாம் எழுதும் பொழுது அந்த எக்ஸாம் வேணும். அந்த எக்ஸாம் நிமித்தம் தான் அவங்க ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இருக்காங்களா எப்படிங்கிறத அறிந்து கொள்ள முடியும். அப்போ சிறந்த ஒரு பேரை வாங்குறதுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் அப்படிங்கிறது அல்லது ஸ்டேட் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறத வாங்குவதற்கு இந்த பரீட்சை அவசியமா இருக்கு. அப்போ தேவனிடத்துல இருந்து அந்த நன்மையை பெறுவதற்கு இந்த பாடு அவசியமா இருக்கு. புரியுதா உங்களுக்கு?
ஆமாண்ணே.
அதே போல ஒரே ஒரு வசனத்தை வாசிருங்க, நம்ம ஜெபம் பண்ணலாம். 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிங்க.
இப்படி இருக்க கிறிஸ்து நமக்காக மாம்சத்திலே பாடுபட்டபடியால் நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையை ஆயுதமாக தரித்துக் கொள்ளுங்கள்.
அப்படியே என்ன சொல்லுவாங்க, கிறிஸ்து நமக்காக மாம்சத்திலே பாடுபட்டபடியால் நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையை ஆயுதமாக தரித்துக் கொள்ளுங்கள். அதே போல அதிலே 16வது வசனம்.
ஒருவன் கிறிஸ்தவனாய் இருப்பதினால் பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து அது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த கடவன்.
புரிஞ்சுட்டா?
ஆமாங்க.
கிறிஸ்தவனாய் இருப்பதனால், கிறிஸ்துக்குள் வாழுகிறவனாய் இருப்பதனால் பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்த அது நிமித்த தேவனை மகிமைப்படுத்த கடவன். ஆண்டவருக்கு நன்றி சொல்லு. ஆண்டவர் நிமித்தம் உனக்கு பாடு வருதா? காரணமே இல்லாம உன்னை குறை சொல்றாங்களா? அது உன் நாட்கள்ல பின் நாட்கள்ல நன்மையும் பாடுகிற நேரத்துல தேவ பலனையும் எப்படி பவுலுடைய வாழ்க்கையில கிடைச்சதோ அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் கிடைக்கும் என்பதில் எவ்வளவு வேணும் சந்தேகம் இல்லை. அந்த வார்த்தை மூலமாக ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆகவே அந்த வார்த்தையை நாம் விசுவாசிப்போம். ஆண்டவர் சமூகத்துல ஆண்டவரை வேற எந்த பாடுகளும் என் வாழ்க்கையில வராதபடிக்கு இந்த பாடுகளை என் வாழ்க்கையில வந்தா அதுல தேவ பலனும் பின் நாட்கள் நன்மையும் உண்டு பண்ணும் என்று நீ கற்றுக் கொடுத்திருக்கீங்க. ஆகவே இந்த பாடுகள் மாத்திரம் என் வாழ்க்கையில போதும் ஆண்டவரே, இதுதான் எனக்கு நன்மையை தரும் என்பதை நீ கற்றுக் கொடுத்தீங்க. ஆகவே உம் நிமித்தம் இருக்கிற பாடுகள் மாத்திரம் நாங்கள் அதுல எங்களுடைய வாழ்க்கையில அதை அனுமதித்து அதுல ஜெயித்து வெற்றி பெற எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஆண்டவர்ட்ட நம்ம கேட்போம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கிருபை நிறைந்த அன்பு தகப்பனே, மீண்டுமாக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துறோம் கர்த்தாவே. இந்த நாளிலும் நீர் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இப்பொழுது உம்முடைய தயவுள்ள கரம் எங்களோடு கூட இருந்ததுக்காக ஸ்தோத்திரம். பலன் உள்ளவனுக்காகிலும் பலன் அற்றவனுக்காகிலும் உதவிகள் செய்வது என் கர்த்தருக்கு லேசான காரியம். இப்பொழுதும் ஆண்டவரே நீங்க பேசின சத்தியத்துக்காக ஸ்தோத்திரம். முதல்ல எங்களுக்கு தயவு போதும் கற்றுக் கொடுத்தீங்கப்பா. நாங்கள் ஆண்டவர்கிட்ட கேட்கிற ரெண்டாவது பாடுகள் போதும், உம் நிமித்தம் இருக்கிற பாடுகள் மட்டும் போதும்ப்பா. அந்த பாடுகள் தான், அந்த பாடுகள் நேரத்துல எங்களுக்கு உம்முடைய தேவ பலனும் பின் நாட்களில எங்களுக்கு நன்மையும் கிடைக்கும் என்பது தெள்ள தெளிவா எங்களோடு பேசினீங்க ஆண்டவரே. மற்ற எந்த பாடுகள்லையும் அவ்வளவு ஒரு பலன் இருக்காது. ஆனா கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற பாடு, காரணம் இல்லாத பாடு, அந்த பாடுகளுக்கு தேவன் நமக்கு நன்மையை தர வல்லவராய் இருக்கிறார், உயர்வை தர வல்லவராய் இருக்கிறார். ஆகவே இந்த ஆண்டவர் சமூகத்துல நம்ம பாடுகளே வேண்டாம் என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்காதபடி ஆண்டவர் நிமித்தம் வந்தால் அதை ஏற்றுக்கொள்ளார். ஆண்டவரே எனக்கு இது வேணாம் அது வேணும்னு கேட்கல, உம் நிமித்தம் வருகிற பாடுகள் என்றால் அதை நான் நினைக்கிறேன். பவுல் சொல்றது போல ஆண்டவரே இதில் நான் பிரியப்படுகிறேன் என்று சொல்லுவோம். ஆண்டவர் இந்த வார்த்தை மூலமா நம்மளோடு பேசினாங்க, அதுக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். ஆண்டவரை தொடர்ந்து நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாய், உம்முடைய சித்தத்தை செய்கிறவர்களாய், உமக்குள்ள என்று கனி கொடுக்கிறவர்களாய், எல்லாவற்றிலும் ஆண்டவரை ஜெயிக்கிற பிள்ளைகளா நிற்க உதவி செய்யும். கேட்ட பிள்ளைங்கள், இனி கேட்க போற பிள்ளைங்களுக்கு அது பிரயோஜனமாக்கிட்டாங்க. துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.